எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் நாம் ரமலான் என்கின்ற பெருநாளை அடைய இருக்கிறோம். அல்லாவிற்காக அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய நோன்பை அவனுடைய திருப்தியை நாடி அதிகமாக வச்சிருப்போம். அல்லாஹ் தாலா அல்லாஹ்வோட தூதர் வாயிலாக சொல்கிறான், பெருநாளுக்கு முன்னால் நீங்கள் ஃபித்ரா என்கின்ற ஒரு தர்மத்தை நீங்கள் நிலையாட்டியாக வேண்டும். அந்த ஃபித்ரா என்பது நிச்சயமாக அந்த அல்லாஹ்வுடைய பெருநாள் தினத்தன்று யாரும் ஏழை பணக்காரர்கள் என்று எந்த வேறுபாடும் இல்லாமல் அவர்கள் அனைவருமே கொண்டாட வேண்டும், அனைவருமே அன்றைய தினத்தில் நல்ல உணவை உட்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஃபித்ரா என்கின்ற தர்மத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க. அது எப்படி கொடுக்கணும், என்ன கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக அனைத்து முஸ்லிம்களும் கொடுத்தாக வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, ஃபித்ரா தர்மம்ப்பா நம்ம நிர்வாகத்தை முடிவு பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ நூற்றம்பது ரூபாயா, இந்தாங்க என் குடும்பத்துக்கு நூற்றம்பது ரூபா வச்சுக்கோங்க. அப்படி கிடையாது. என் குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேருக்கு கணக்கு போடணும். அஞ்சு பிள்ளைகள் இருக்கிறாங்களா, கை குழந்தை இருக்குதா, அந்த கை குழந்தையும் கணக்கு போட்டணும். ஆறு பேர் இருக்கிறாங்களா, ஏழு பேர் இருக்கிறாங்களா, அனைவருக்குமே நூற்றம்பது ரூபா கணக்கு போட்டு அந்த தர்மத்தை நாம் வழங்கியாக வேண்டும். இது கட்டாய கடமை. இல்லைங்க நமக்கு பொருளாதாரம் கம்மியாக இருக்குதா, கொடுக்க முடியலனாக்கா அது வந்து நாம் தான் முடிவு பண்ணணும். நம்ம என்ன உணவு உட்கொள்கிறோமோ, எந்த உணவை நாம் சாப்பிடுகிறோமோ அதிலிருந்து நான்கு ஒரு சவுன்னுவாங்க. அந்த சவு என்பது இந்த கை இருக்கு, ரெண்டு கை இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு கை சேர்த்துனமா அள்ளுறது நாலு கையை அந்த பொருளை நாம் விநியோகம் பண்ணுவது தான் அந்த ஃபித்ராவுடைய இது. இது வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கெல்லாம் கணக்கு போட்டு கொடுக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் மாசமாக இருக்கிறாங்க, நாலு மாதம் ஆயிடுச்சு, அஞ்சு மாதம் ஆயிடுச்சுனாக்கா கருவில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவர்களுக்கு கிடையாது. கருவிலேருந்து வெளியே வந்து இந்த உலகத்தில் யார் வாழ்கிறாங்களோ சக்கராத் நிலையில் இருந்தால் கூட அவர்கள் வரைக்குமே அனைவருக்குமே குடும்பத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அந்த தர்மம் என்பது நிச்சயமாக கடமை. இது நம்ம கொடுக்கும் பொழுது நாம் அல்லாஹ்வின் முகத்துக்காக தான் கொடுக்கிறோம். இந்த தர்மத்தை நாம் விரைவாக கொடுக்கணும். ஏன் ரம்லானுக்கு நீங்கள் தொழுகைக்கு செல்றீங்க இல்லையா, அதற்கு முன்னால் இந்த தர்மத்தை கொடுத்து விட்டு தொழுகைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நிர்வாகம் சார்பாக எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பாங்க, அறிவிப்புலாம் செஞ்சுருப்பாங்க, என்ன ஃபித்ராவுடைய தர்மத்தை விரைவாக கொடுங்கன்ட்டு. நம்மளை யாராவது இன்னும் கொடுக்காம இருந்தாக்கா இன்ஷால்லா விரைவாக கொடுங்க. ஏன் தெரியுமா, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, எல்லா மல்லிகை பொருட்கள்லாம் வாங்கணும், அதை ஒன்று சேர்த்தணும், பேக்கெட் போடணும், ஏழை ஏழை மக்களை பார்த்து விநியோகம் பண்ணணும் இல்லைங்களா. இதற்கான கால அவகாசம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. அதனால் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ விரைவாக கொடுத்து நிர்வாகத்தை ஒத்துழைக்க முடியுமோ அதை கொடுத்து இந்த ஃபித்ரா என்கின்ற தர்மம் மூலியமாக அல்லாஹ் நாளை மறுமையில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக்கொள்கிறேன். வாக்கிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.